I am back as Nancy now. So நிறைய பேர் ஷாக் ஆயிட்டாங்க, மகாவா இல்லை இல்லை இது வேறு ஒரு ரோலாக வேறு ஒரு கேரக்டரானு. ஸோ பேசிக்லி சீரியலை பார்த்தா தான் தெரியும். இப்போது இஃப் மகாலட்சுமியாகவே வந்து யார் அவங்கள சாவடிச்சாங்க, சாவடிக்க ட்ரை பண்ணாங்க, சாவடிச்சாங்கன்னு பார்க்குறதுக்காக வந்திருக்கலாம். யாராவது ஹெல்ப் பண்ணியிருக்கலாம், என் பிரதர் கூட ஹெல்ப் பண்ணியிருக்கலாம், சொல்ல முடியாது. ஸோ நிறைய பேர் Seetha Raman சீரியலுக்கு நிறைய சப்போர்ட் கொடுத்துட்ருக்கீங்க. கீப் வாட்சிங் Seetha Raman அண்ட் இந்த ரோலுக்கும் நல்லா சப்போர்ட் பண்ணுங்கள். This a different role. I'm playing an advocate and basically என்ன நடக்க போகுது இனிமே, யார் ஆக்சுவல் குற்றவாளி அப்படின்னு கண்டுபிடிக்கிறது, அதுக்கேற்ற மாதிரி இன்னும் நிறைய சீக்வன்சஸ் எல்லாம் வருது. So I'm very excited. Thank you for வாட்சிங் Seetha Raman and always supporting me. சில பேருக்கு என்ன பிடிக்கும், சில பேருக்கு பிடிக்காது. பட் இதவே நீங்கள்லாம் வந்து Seetha Raman சீரியலில் நல்லா சப்போர்ட் பண்ணுறீங்க. So I appreciate that. Thank you so much. What to eat? இன்றைக்கி வந்து தோசை, டின்னருக்கு தோசை சாப்பிட்றேன். I hope you guys are also excited Seetha Raman சீரியலில் திருப்பி நான் வந்ததுனால. So I am very happy. உங்களுக்கு எல்லாருக்குமே ஒரு சர்ப்ரைஸ் கொடுக்கணுன்னு தான் ஒரு ஷார்ட் பிரேக் மாதிரி இருந்தது. But I am back. So sister அப்படி இப்படின்னு வந்து நிறைய பேர் கன்ஃபியூஸாக இருக்கலாம், என்ன இது ட்வின்ஸு ட்ரிப்ளெட்ஸ் அப்படின்னு. But it's just serial and இது நல்லா இன்னும் தொடர்ந்து நல்லா போகணும். So keep loving us. We are all working very hard. So thank you so much for வாட்சிங் the serial. No, இனிமேல் மிஸ் பண்ண மாட்டீங்க Seetha Raman இல். I am back. <laughs> Bobby is doing really well. Thank you for asking. Hi Ramya. I like a lot of positive comments. ஏன்னா மோட்டிவேஷனாக இருக்கும். நெகட்டிவ் காமெண்ட்ஸ் கூட ஓகே தான். அதுக்கு அது ஏற்றுக்கிறதுக்கு ஒரு மனப்பக்குவம் வேணும். அது பர்சனலாக எடுத்துக்கிட்டால் ரொம்ப ஹர்ட் ஆகிடுவாங்க. ஸோ பர்சனலாக நெகட்டிவிட்டியை எடுத்துக்காதீங்க.
அது உங்களை பற்றி தெரிய காமிக்காது. பேசிக்லி யார் என்ன பேசுகிறாங்களோ they're showing their true nature. So நீங்கள் வந்து நம்மளை பற்றி இப்படி தப்பாக எழுதுறாங்களே அப்படிலாம் நீங்கள் நினைக்க வேண்டாம். எழுதுகிறவங்களோட நோக்கம் சரியில்லைன்னு தான் நம்ம சொல்ல முடியும். Because நம்ம என்ன பண்ணுறோம், ஹார்ட் ஒர்க் பண்ணுறோம், தினமும் காலையில் எழுந்திரிச்சிட்டு வேலைக்கு போகிறோம் வரோம், trying to take care of a family. நம்ம பேஷன் இன்னும் ஸ்ட்ராங்காக வச்சுக்கணும் அப்படின்னு ஒரு ஆசை. முடிஞ்ச அளவுக்கு ஹாய் thank you, முடிஞ்ச அளவுக்கு நம்மளோட எஃபர்ட் போட்டுக்கிட்டே இருக்கணும். As long as you can work, you have to work happily. So anyway, இந்த லைவ் வந்ததுக்கு வந்து reason, today I have come back again in Seetha Raman serial and ரொம்ப எக்ஸைட்டடாக இருக்கேன். And I know lot of people are very excited. So keep வாட்சிங் Seetha Raman serial on Zee Tamil. இப்போது டைம் ஸ்லாட் கூட மாறி இருக்கு. பட் கதை இன்னும் ரொம்ப அழகாக எடுத்துகிட்டு போகிறாங்க. <laughs> Thanks Jayashree, catch up பண்ணலாண்டி. நம்ம பார்க்காத நெகட்டிவ் காமெண்ட்ஸா, நம்ம கேட்காத நெகட்டிவிட்டியா, இல்லை பேசாத கதையா, புரளா, அதெல்லாம் பார்த்தாச்சு. அதெல்லாம் கேட்டு இப்போது வருத்தப்பட்டெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது. It's part of life, it's part of. நம்மளை வந்து நல்லவங்கன்னு சொல்கிறது ஒருத்தர் கூட இருக்க மாட்டாங்க. ஆனால் எதுவுமே தெரியாதவங்கெல்லாம் நம்மளை பற்றி தப்பு தப்பாக பேசுகிறவங்கெல்லாம் நிறைய பேர் இருக்காங்க. நமக்கே வந்து ஹே என்னது அப்படியா அப்படின்னு ஒரு ஷாக்காக இருக்கும். ஆக்சுவலி கொஞ்சம் comedy யாக தான் இருக்கும். But I don't mind negativity. I have seen a lot of negative people, heard a lot of negativity. So I am strong enough to handle it. அப்புறம் வந்து I love you guys too. Thank you so much. So guys, please watch Seetha Raman. உங்கள் ஃபீட்பேக் எனக்கு சொல்லுங்கள். How do you like the new role? I am very excited. நிறைய பேர் எனக்கு இன்னைக்கு கால் பண்ணாங்க, ப்ரோமோ ரொம்ப நல்லா இருந்ததுன்னு சொல்லி நிறைய பேர் கால் பண்ணாங்க. So we're all very excited and keep supporting us. Thank you so much for joining me in this live. Much love. Keep slaying. Bye guys. Good night.